நீங்கள் பிறந்தது முதல் மன்னரையே தொடும் வரை உங்களுடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு அசைவும் ஒவ்வொரு அங்கமும் எப்படி இருக்க வேண்டும் என்று கற்றுத்தந்தவர்கள் தான் வள்ளலம் கண்மணி நாயகம் முகமது அவர்கள் நம் எல்லோருக்கும் தெரியும் ஆட்டினுடைய முன் சந்து சல்லா அலி வசல்லம் அவர்கள் விரும்பி சாப்பிடுவார்கள் சுரைக்காய் அதிலே அவர்கள் உணவிலே அதிகம் உபயோகிப்பார்கள் அது அவர்களுக்கு விருப்பம் ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிடணும் சல்லல்லா உலைவ செல்லம் அவர்களுக்கு ஒன்று பிடிக்கிறது ஒரு விருப்பமாக சாப்பிடுகிறார்கள் என்றால் அது நம் விருப்பத்தை போன்றது அல்ல முதல்ல ரசூலை நம்ம புரியணும் இன்னம்மா புகைசுமோ அல்லிமா நான் உங்களுக்கு கற்றுத் தருவதற்கு வந்திருக்கிறேன் என்கிறார்கள் எதை எல்லாவற்றையும் ஏன் செல்லல்லா உலைவ செல்லம் அவர்கள் சுரைக்காயை விரும்பி சாப்பிட்டார்கள் இந்த ஆட்டினுடைய இறைச்சனுடைய முன்சந்தை விரும்பி சாப்பிட்டார்கள் என்ற ஆய்வுகள் அன்றும் நடந்திருக்கிறது இன்றும் நடந்து கொண்டிருக்கிறது செய்யுதுனா அனசரதி அல்லாஹு தாயலானு அவர்கள் சொல்லுகிறார்கள் நான் ஒரு விருந்தில் கலந்து கொண்டேன் அந்த விருந்திலே ஒரு வாலி அதில் இறைச்சி இருக்கு அந்த இறைச்சியிலே செல்லலா ஒளி வசல் அகப்பை போடப்பட்டிருக்கிறது அந்த வாலியை அல்லது அந்த பாத்திரத்தை அவர் பக்கத்திலே வைத்துக்கொண்டு கொண்டு அதிலே இருக்கக்கூடிய சுரைக்காயை துண்டை எடுத்து தன்னுடைய தட்டிலே எடுத்து எடுத்து வைத்து சாப்பிட்டார்கள் அன்று முதல் சுரைக்காய் எனக்கு பிரியமானது அனுசரதி இல்லாதன்னு சொல்கிறாங்க சலதாசங்களுக்கு பிரியம்னா எல்லாருக்கும் பிரியமாயிடும் அப்படிதான் சஹாபிகள் இருந்தாங்க இப்ப இன்றைய ஆய்வாளர்கள் இன்னைக்கு எவ்வளவு மருத்துவம் வந்துருச்சு அந்த மருத்துவ ஆய்வுகள் குறிப்புகள் சொல்லும் விஷயம் என்ன தெரியுமா சுரைக்காய் கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்துகிறது அந்த ஆட்டு இறைச்சியில் நம்ம சாப்பிடும்போது கொலஸ்ட்ரால் அதை ஒரு கட்டுப்படுத்தி நம்முடைய உடலுக்கு அதை இருத்தமாக வழங்குகிறது என்று இன்றைய மருத்துவ அறிவியல் நமக்கு தெளிவுபடுத்துகிறது ஆட்டில் கொலஸ்ட்ரால் இருக்குது கொலஸ்ட்ரால் இருக்குல்ல இருக்கு இந்த ஆட்டினுடைய மாத்திரம் ஜீரோ முன்சந்தில் ஆய்வு பேசுகிறது சந்தில் கொலஸ்ட்ரால் இல்லை என்கிறது அது ஜீரோ என்கிறது ரசூல் செல்லாம் ஒரே செல்லும் அவர்களுடைய விருப்பம் எல்லாம் அதில் சுவை இருக்கிறது சுவை கூடுதல் என்பது அல்ல இந்த சமூகத்தினுடைய நலன் சார்ந்தது